என்று ஒரு பெயர் கொடுத்து பகவான் உச்சிக்கண்ணை திறந்தாருல்ல, உலகமெல்லாம் வெளிச்சமா இருக்குப்பா.
சரி. ஆமா. சரி.
இப்ப பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறு.
ஆமா, அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்குது தான்.
ஏன் தெரியுமா?
என்ன காரணம்?
குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுகுறுங்கோ.
ஆமா, கண்டிப்பா தப்பு செய்யலன்னா நம்ம ஏன் பயப்படணும்?
பகவானையே பரிசோதிச்சு பார்த்திருக்கிறார்.
சரி.
அப்படி இருந்து பகவான் உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்துட்டாரு என்று பார்வதி அம்மாளுக்கு அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கிறது.
ஆ, ஒளி கொடுக்கிறான்னு சொல்லி ஓ, அனல் வேறே இருக்கிறது.
பார்வதியின் வேர்வை பூமியில விழுந்துச்சுன்னு சொன்னா பூமி தாங்காதில்லப்பா.
ஒருபடியா வருது எனக்கும். தாங்கவே தாங்காதா? அவ யாரு?
அப் யாரு?
பூமியை சுமக்கிற பூமா தேவி அல்லவா?
பூமாதேவிப்பா. அப்ப அந்த வேர்வை கீழே விழக்கூடாது என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் ஆயிரத்தெட்டு சடை மோடி சடை மோடி அவிழ்த்து மெல்ல எடுப்பார்.
சரி. என்ன செய்கிறார்? ஆ, சிவபெருமா ஆயிரத்தெட்டு சடைமுடியே
அந்த சடை மோடியே
அவிழ்த்து மெல்ல எடுப்பாரோ.
ஓ ஓ அப்ப பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
சரி. ஆமா,
அவரோட ஆயிரத்தெட்டு சடைமுடி அவிழ்த்து பார்வதியின் வேர்வை துவர்த்தி எடுத்தாருப்பா.
சடைமுடியை அவிழ்த்து சரி, தாங்கவே தாங்காது தாயி.
பார சடைமுடி தாங்கிச்சா? அதையும் மீறி பத்து துளி வேர்வை பூமியில விழுந்துச்சு.
சரி.
பார்த்தார் ஆண்டவன்.
ஆமா சுவாமி.
ஏ அப்பா வாயுதேவா, பார்வதி இந்த பத்து துளி வேர்வையை பத்து கடல்களாக உலகில் கடைசியாக கொண்டு ஒதுக்க வேண்டும்.
சரி. ஆமா ஆமா, உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்ன எங்க தெரியுமா தாயி?
என்னது?
ரெண்டு பொண்டாட்டிக்கு ஓனரா இருக்கா பாரு.
நம்ம வேல்முருகன்.
நம்ம வேல்முருகன் குத்தைக்கா எடுத்து வச்சுக்க. ரெண்டு பொண்டாட்டிக்கு ஓனரா இருக்கா பாரு. அப்ப திருச்செந்தூர்ல இருக்கான் பாரு முருகன். அந்த முருகன் கோயிலுக்கு கிழக்கோடி இருக்கு பாரு ஒரு நானூத்தி ஐம்பது ஏக்கர்.
சரி, உங்க இடமா?
அந்த நானூத்தி ஐம்பது ஏக்கர் நம்ம இடம் தான் தாய்.
நம்ம இடம்தான்.
ஆனா பட்டா மட்டும் முருகன் பேர்ல இருக்கு பாத்துக்கோ.
எழுதி வாங்கல,
உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு கிழக்கோடி இருக்குதுதான்.
அங்கதான் இருக்கு.
சரி, தண்ணி மட்டும் பஞ்சமே கிடையாது. ஆனா உப்பு தண்ணியா போச்சு. சரி.
அப்ப பார்த்தார் வாயுதேவன்.
ஆமா.
அந்த பார்வதியின் பத்து துளி வேர்வையை பத்து கடல்களாகவே கொண்டு ஒதுக்கி பத்து கடல்களுக்கும் எப்படி பெயர் கொடுக்கிறார் தெரியுமா?
சரி. ஆ, ஒதுக்கி யார் ராசப்பா எப்படிப்பா கொடுக்காரு?
பொங்கு சங்கும் தீவு கப்பா, பொங்கு சங்கும் தீவு கப்பா, ஒன்றாம் கடல் ஓர் கடலா, காங்கேசம்மா கரை தீவு, அரும்பு கடல் ரெண்டாம் கடல், முதியக்கரை கொஞ்ச தீவு, முதியக்கரை கொஞ்ச தீவு, அது மூன்றாம் கடல் மோர்கடலா.
புதிய காரை கொஞ்ச தீவு, புதிய காரை கொஞ்ச தீவு, மூன்றாம் கடல் மோர்கடல.
ஏ நாலாங்கடல் நல்லதன்னே, ஐந்தாங்கடல் அருங்கடலா, ஆறாங்கடல் ஆழங்கடல், ஏழாங்கடல் எழுங்கடலா, எட்டாங்கடல் திட்டக்கடல், ஒன்பதாம் கடல் அதுதான் ஒய்யார அலைகடலா, பத்தாங்கடல் பார்க்கடலா, பத்தாங்கடல் பார்க்கடலா, அங்கே பாங்காக அமைந்திருக்கு.
பத்தாங்கடல் பார்க்கடல,
பாங்காக அமைந்திருக்கு. அந்த பத்து கடல்களுக்கும் பெயர் கொடுக்கிறார்.
சரி, என்ன பேர் கொடுக்கிறப்பா?
என்ன பேரு? ஒங்கும் சங்கும் தீவுக்கப்பால் ஒன்றாவது கடல் ஓர்கடல்.
ஆமா, ஒங்கும் செங்கும் தீவுக்கப்பால் ஒன்றாம் கடல்னு சொன்னா அதுதான் ஓர் கடல் அல்லவா?
காங்கேசம்மாங்கரை தீவில் கருப்பு கடல் இரண்டாம் கடல்.
ஆ, இரண்டாம் கடல் கருப்பு கடல்.
மூன்றாவது கடல் என்றால்
எம்மா மூன்றாவது கடல் சொன்னா அதுதான் மோர் கடல்னு சொல்லுவார்கள்.
மோர்க்கடல்.
ஆமாவோ அமையா, அது நல்ல தண்ணீர் அல்லவா?
நான்காவது கடல் என்று ஐந்தாம் கடல்.
ஐந்தாம் கடல்னு சொன்னா அதுதான் அருங்கடல்னு சொல்லுவாங்க தாயே, அது ஆழக்கடல் அம்மா.
ஆறாவது கடல் ஏழாம் கடல்.
ஆமா, ஏழாவது கடல்னு சொன்னா அதுதான் எழுங்கடல் அம்மா, அது திட்டக்கடல் அல்லவா?
சரி, எட்டாம் கடல் ஒன்பதாம் கடல் என்று சொன்னால் என்ன?
எம்மா இருக்கிறதுலே மோசமான கடல் அந்த ஒன்பதாவது கடலும்மா.
என்ன கடலுப்பா?
ஒன்பதாவது கடல்னு சொன்னா அதுதான் ஒய்யார அலைகடல் எல்லாம்.
அலைகள்லாம் எப்படி வரும்?
அலைகள் எல்லாம் மோசமா வரக்கூடிய இடம் அது பார்த்துக்கோ.
மோசமா வரும்.
ஆமா, அலைகள் எத்தனை ரகம் படும் தெரியுமா?
தெரியாதுப்பா.
அலைகள் ரெண்டு ரகம் படும் தாய்.
ஒரு ரெண்டா?
ஒன்னு ஆணலை, ஒன்னு பெண்ணலை.
ஓ, அலையிலே ஆணு பெண் இருக்கா?
இந்த உலகத்துல நீ என்னத்தை எடுத்தாலும் சரி தாய், ஆண் பெண் இல்லாம இந்த உலகமே கிடையாது.
சரி,
இப்ப இந்த பீகர் பெட்டி ஆம்பளைன்னு சொன்னா இந்த பீகர் பெட்டி கேர்ள்ஸ் கேர்ள்ஸா இருக்குமா?
கிடையாது. ஆ கேள்ஸா?
ஏன்னா இந்த பள்ளிக்கூடம் பக்கம் ஒழுங்கா பணி அக்க கேட்க அதனால வாயில வராதா பாப்போம். ஆமா, பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது.
மழை பெஞ்சா கூட பள்ளிக்கூடம் பக்கம் போகல, பிள்ளைக்கு வாயில வார்த்தை வராதுல்ல.
நான் பள்ளிக்கூடம் பக்கம் போனேன்னு நினைச்சுக்க டீச்சரே பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு போயிடுவாங்க.
சரி, ஆ அதனாலதான் இங்க வந்திருக்க.
அப்படிப்பட்ட ராசியில உள்ள பையன் நான். என்ன ராசின்னு கேள. ஆமா, ஆனாவனவ தலையில படிப்பேன். என் ராசி என்ன ராசி தெரியுமா?
சொல்லுங்க, என்ன ராசி?
கன்னி ராசி. டீச்சரே ஓடி போயிருவாங்க பார்த்துக்கோ.
ஆ ஆமா, இல்லப்பா.
அதனால பள்ளிக்கூடம் பக்கம் போகல. ஏன் நல்லதுக்கா தாய்? டீச்சர் அம்மா நல்லதுக்கு நான் பள்ளிக்கூடம் பக்கம் போகல பார்த்துக்கோ.
சரிப்பா.
ஆமா, அலைகள் ரெண்டு ரகப்படும், ஒண்ணு ஆணலை ஒண்ணு பெண்ணலை.
அதுதான் ஒன்பதாவது கடல் ஒய்யாறு அலைக்கடல்.
ஆமா, சாப்பிட்டா வந்தா அது பெண்ணலை.
சரி,
வாங்கி இந்த ஊர் அழிச்சிட்டு போற மாதிரி எதுவும் சொன்னா அதுதான் ஆணலை பார்த்துக்கோ.
ஒண்ணு மாதிரி.
அது என்ன மாதிரி கிட்டத்தட்ட.
பத்தாவது கடல் என்று சொன்னால் அதுதான் பாற்கடல்.
சரி, ஆ பாற்கடல் அல்லவா?
பத்தாவது கடலுக்கு அப்பால் ஒரு பளிங்கு வர்ண பாறை உண்டு.
ஆ பாறை எது உண்டு?
காற்றடித்து மணல் குவித்து ஒரு கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
கரையா பூச்சி வளர்ந்திருக்கு.
காற்றடிச்சுனாலே மணல் குவியும்.
சரி, ஆமா, புச்சானது வளர்ந்திருக்கிறதம்மா.
அப்படி குவிஞ்சு ஒரு புச்சு வளர்ந்திருக்குப்பா. புச்சு இருந்தா உள்ள என்ன இருக்கும்?
ஏம்மா புச்சி இருந்துன்னா உள்ள கரையா இருக்கும், எறும்பு இருக்கும்.
எறும்பு இருக்கும்.
கரையா இருந்தா கரையா பூச்சி, எறும்பு இருந்தா எறும்பு பூச்சி.
ஆனா அந்த புச்சில என்ன இருக்கு?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
நாகங்கள் எல்லாம் வசித்து வரக்கூடிய இடம். ஆஹ் அதுதான் நாகலோக பட்டணம்.
நாகம்.
அந்த நாகலோக பட்டணத்திலே வசிக்கக்கூடியது எல்லாமே நாகங்கள் தான்
சரி, ஆமாவோ ஆமையா. நம்ம இப்படி இந்த பூலகத்துல எப்படி மனிதர்களா வசிக்கமோ அதே போல அந்த நாகலோக பட்டணத்துல பச்சை பாம்பு ஆயிரம், சார பாம்பு ஆயிரம், நல்ல பாம்பு ஐம்பது, அத்தனை பாம்பு, இத்தனை பாம்பு, எத்தனை பாம்பு, எல்லாம் பாம்பு.
வசிக்கவும். அப்படி இருக்கக்கூடிய நாகங்களுக்கெல்லாம் தலைவன் தலைவியாக ஆண்டு வருகிறார்.
ஓ, தலைவன் தலைவியாக.
ராஜா ராணியாக.
ஆமா, கிங்கு குயினாக, புருஷன் பொண்டாட்டிய.
ஆமா, அப்படி யார்?